பாதிப்பு இருக்கும், வாட்டர் பொல்யூஷன். என்னுடைய சந்ததியினர் மட்டும் கேள்விக்குறி போட்டுருவாங்க. நம்மளுடைய சந்ததியினர் வாட்டர் தான் குடிக்கணும்.
டாக்டர் சோ ராமசுப்பிரமணியம் அவர்களும் அதற்கடுத்து புள்ளி விவரத்தை தன் கரங்களிலே கைகளிலே வைத்துக் கொண்டுள்ள மரக்கன்றுகளை நட்டு வைத்து அந்த பள்ளியிலே நட வேண்டும் என்பதை உங்களது பெற்றோர்களிடம் சொல்லி ஒரு பொங்கல் திருநாளில் ஒரு சபதம் மேற்கொண்டு அவர்கள் இந்த நேரத்தில் யோசித்து சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமக்கு மிகப்பெரிய எதிரியாக விளங்குகின்ற ஒரு காரணி என்ன யாராவது சொல்ல முடியுமா? ஒரு முக்கியமான செய்தி, மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கரூர் மாவட்டத்தில்.
அதையெல்லாம் உங்களுடைய கற்பனை திறன்களாக இருக்கும். அதையெல்லாம் ப்ராக்டிக்கலாக கொண்டு வர ஒரு சிஸ்டம் தான் இது புகையில்லா போகி. மார்க்குங்க, பட் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல். ஸோ ஜஸ்ட் இமேஜின் என்னென்ன பொருள்கள்லாம் இந்த உலகத்தில் இந்தந்த ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கணும் அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்களோ அதுக்கு மேலே குவான்டிட்டி.